வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை ஆரம்பம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு விவசாயி இருந்தார். நிலங்களில் விவசாயம் பண்ணிட்டு இருந்தார். அவருக்கு அந்த நிலத்துக்கு போதுமான தண்ணி இல்லை. அவர் நல்லா விவசாயம் பண்ணுறவர். இருந்தாலும் பக்கத்தில் ஒரு கிணறு இருந்தது. ஒரு விவசாயி, அவர் ஒன்றும் விவசாயம்லாம் ஒழுங்காக பண்ணுறதில்ல, தண்ணி நிறையா இருந்தது. சரின்ட்டு அவர் போய் கேட்டார். அவர் என்ன கிணத்த வேணால் வாங்கிக்கன்னாரு. அவர் விவசாயம் பண்ணால் கொஞ்சமாக விற்று செலவு பண்ணுறவர். சொன்னோடனே அவர் அப்படியா ரைட்டு வாங்கிக்கிறேன்ட்டு அந்த நீர் இருக்கிற கிணத்த வாங்கிட்டார். வாங்கிட்டு அதில் தண்ணி பாய்ச்சிட்டு இருந்தார். அந்த ஒன்றும் சும்மா இருந்த விவசாயி இருந்தார் இல்லையா, விற்றவர், அவர் வந்து ஒழுங்கா இது சரி, இது அவர்கிட்ட ஏதாவது பணம் வாங்கணும்னு நினச்சிட்டு, நான் வந்து உனக்கு கிணத்த மட்டும்தான் விற்றேன், தண்ணி விற்கலை, தண்ணிக்கு நீ எனக்கு காசு கொடு அப்படின்ட்டு தகராறு பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. என்னடான்னு எவ்வளோ சொல்லி பார்த்தாரு. நான் கிணறு வாங்கினா தண்ணிக்காக தானே கிணறு வாங்குறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தாரு. அதெல்லாம் கிடையாது, நீ கிணறு மட்டும் தான் வாங்கினீங்க, தண்ணிக்கு கிடையாது, தண்ணிக்கு நீங்கள் காசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. இவர் சொல்லி பார்த்து ஒன்றும் முடியல. உடனே சரின்ட்டு ஊர் தலைவர்கிட்ட போனாங்க ரெண்டு பேரும். போனதும் அவருடைய கருத்தை சொன்னார், அவருடைய கருத்தை சொன்னார். உடனே ஊர் தலைவர் சொல்லி பார்த்தார் அந்த சோம்பேறியாக இருந்த விவசாயிகிட்ட. அவர் இல்லை இல்லை, எனக்கு அவர் கிணத்த மட்டும் தான் விற்றேன், தண்ணியை நான் விற்கலை, கிணறு மட்டும்தான் அவருக்கு சொந்தம் அப்படின்னு சொன்னார். உடனே டக்குன்னு அந்த ஊர் தலைவர், கிணறு தானே விற்றீங்க, கிணத்த விற்றுட்டீங்க ரைட்டு, அவர் கிணறு வாங்கிட்டார், தண்ணி உங்களுது, அந்த தண்ணியை வந்து அவர் கிணத்துல வச்சுருக்கீங்க, அதனால் நீங்கள் அவர் கிணத்துல வச்சுருக்கிற தண்ணிக்கு வாடகை கொடுங்க, ஒரு நாளைக்கு இவ்வளோ வாடகை கொடுங்க, ஒரு மாதத்துக்கு இவ்வளோ வாடகை ஆச்சு அப்படின்னு சொல்லுவார். நீங்கள் எல்லாம் தண்ணியை காலி பண்ணிவிட்டு அவர்கிட்ட கிணறு கொடுங்க, நீங்கள் உங்கள் தண்ணியை அதில் வச்சுருந்தா அந்த தண்ணிக்கு உண்டான வாடகையை நீங்கள் அவர்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னாரு. உடனே இவர் இதாகிட்டார், என்னடா இது, இவர் சொல்கிற வாடகையை பார்த்தா கிணறு விற்ற காசை விட அதிகமாகுது அப்படின்ட்டு தலை இது பண்ணி, ஐயா இல்லை நான் தெரியாமல் கேட்டேன்ட்டு விட்டா போதும், நாங்கள் அவர் தண்ணி அவரே அரிசிக்கிட்டோம், எனக்கு தண்ணி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போய்ட்டார். இதுதான் வாழ்க்கையில் மனிதன் வந்து தான் தான் புத்திசாலின்னு நினச்சிக்கிட்டு அடுத்தவங்களை ஏமாற்ற நினச்சா நம்மளோட இன்னும் ஒரு புத்திசாலி இருப்பாங்க. அவர் அந்த ஊர் தலைவர் கரெக்டாக அழகாக அந்த விஷயத்தை டேக்கிள் பண்ணார். அந்த வாங்கின விவசாயியும் நல்ல மனுஷன்றதுனால தேவையில்லாமல் சண்டை வேணாம்னு நினச்சார். இல்லைன்னா இதே கதையை அவர் சொல்லியிருப்பார். இருந்தாலும் நம்ம ஒரு பொதுவான மனிதர்கிட்ட கேட்டு இது பண்ணால் தான் புத்தி வரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு போய் சொல்லி அதை இது பண்ணார். அதனால் நாம் தான் புத்திசாலி, நமக்கு தான் எல்லாம் தெரியும், மற்றவங்களுக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு நினச்சா அவரை விட முட்டாள் யாருமே கிடையாது. ஏன்னா எல்லாருக்கும் எல்லா அறிவும் இருக்குது, எல்லாராலையும் எதையும் செய்ய முடியும்ன்றது தான் அந்த கதையினுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.